வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. 5000 ரூபா வரவு வச்சுட்டாங்க, வீட்டெல்லாம் போய் பாருங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க பெண்கள் அப்படின்னு சிஎம் சொன்னது உங்களுக்கு தெரியும். இது எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு RTI மூலயமா வந்த தகவல் இன்னைக்கு பல பேர் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. ஏற்கனவே திராவிட மாடல் முட்டு சந்தில் இருந்துட்டு இருக்குன்னு நம்ம சொன்னோம். அப்போ தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தும் போதும் சரி, எல்லா அரசு ஊழியர்களும் போராட்டம் நடத்தும் போது நிதி இல்லை நிதி இல்லை அப்படின்னு தொடர்ந்து சொல்கிற திமுக, தமிழக அரசு திமுக தான் ஒன்று தானே. இவங்க எப்படி திடீர்னு இவ்வளோ பெரிய பணத்தை கொடுக்க முடிஞ்சது? இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன? யார் தலையில நாமத்தை போட்டாங்க? நீங்கள் சொல்லலாம் ஒருத்தர் தலையில நாமத்தை போட்டாங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் நாமம் தான். அப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன? ஏன் திருமா அவர்கள் அமைதி காக்கிறார் அப்படின்னு யாரும் கேட்க மாட்டீங்க. ஏன்னா திருமா அவர்கள் திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதே தன்னுடைய ஏன்னா முழு நேர வேலையாக இருக்கிற போது எப்படி இருக்குது, அவர் மேலே இருக்க மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக மக்களிடம் இறங்கி கொண்டிருக்கிறது. பட்டியலின தோழர்களிடமும் அவருக்கான மரியாதை இறங்கி கொண்டிருக்கிறது. ஏன் திருமா அவர்கள் உணரலன்னு தெரியும். இப்போ RTI மூலமாக கேட்குறாங்க, இந்த பணம் எப்படிங்க கொடுக்கப்படுகிறது? மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை. RTIயில் கேட்டால் RTIயில் பதிலே சொல்லலை. ஏன் பதில் சொல்லலை அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஆள் போடுவாங்கல்ல, அது இப்போ தான் நிரப்புறாங்க அந்த ஆளையே. இவ்வளோ நாள் நிரப்பவே இல்லை. சரி, சிஎம் வந்து வெளிநாடு போனாரே, துபாய் மலேசியாலாம், அவங்க குடும்பம்லாம் கூட போச்சு இல்லை, உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் யார் பணத்தில் இங்கே போகிறாங்க? அரசாங்க பணமா அவங்க பணமா? இதை கொடுக்கறதுக்கு எத்தனை வருஷம், எப்போ போனாங்க உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட 3.5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அமெரிக்கா போனார் அப்படின்னா அது கொடுத்துட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டாங்க, இந்த விஷயத்தை கொடுக்கல. சரி, இப்போ இந்த RTI மூலியமாக இந்த தகவல் கேட்டால் அங்கே போய் பாருங்க இங்கே போய் பாருங்கன்னு அலக்கழிச்சிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு SC/ST act அப்படிங்கிற அந்த சட்டத்தின் மூலமாக 338 அது மூலியமாக போனால் இவர்கள் 2023லேருந்து 2025 வரைக்கும் இப்போ கொடுக்குற 5000 ரூபா உட்பட இவங்க எடுத்த ஃபண்ட் அப்படிங்கிறது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்காக கொடுக்கக்கூடிய, அவங்க வளர்ச்சிக்காக கொடுக்கக்கூடிய நிதி. இதில் அதிர்ச்சியான விஷயம் என்னென்னா, மொத்தமே அவங்களுக்கு கொடுக்க அந்த ஒதுக்கப்பட்ட தொகை, மொத்தமே ஒதுக்கப்பட்ட தொகை 11,000 கோடி, 11,040 சம்திங் வருது. இவங்க அதில் செலவு பண்ணது 11,000 கோடி, அதிலிருந்து எடுத்து மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு 40 கோடியோ 30 கோடியோ தான் அந்த மக்களுக்கு. பழங்குடியினர் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் அவர்களுக்கு குடியிருப்புகள் கட்டித்தருவதற்கும் சுகாதாரத்துக்கும் இதுக்கு தான் அந்த நிதி பயன்படுத்தணும். ஏன்னா ஆர்டிகல் 338 333A நினைக்கிறேன், இது பிரகாரம் அவங்களுக்கு தான் அந்த சலுகைகள் போய் சேரணும், அந்த அமௌண்ட் அவங்களுக்கு போய் சேரணும். ஆனால் இவர்கள் யாரை பற்றியும் கவலைப்படாமல் எடுத்து கொடுக்குறாங்க. இதற்கு குரல் கொடுக்க வேண்டிய திருமா அவர்கள் ஏன் அமைதியாக இருக்கிறார்? திருமா அவர்கள் அமைதியாக இருப்பாருன்னு தெரிஞ்சு அவங்க இந்த வேலையை பண்ணுறாங்க. வேங்கை வயலில் வந்து அங்கே இருக்கக்கூடிய 52 குடும்பங்கள், உங்களுக்கு தெரியும் வேங்கை வயலில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு 52 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டது. ஆனால் இது வரைக்கும் 5 பேருக்கு தான் நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நிவாரணம் அவங்களுக்கு தான் போய் சேர்ந்துருக்குது. இதை வந்து திருமா அவர்களும் பேச மாட்டார். அப்போ பட்டியலின மக்களுக்கான கொடுமை நாளுக்கு நாள் அடிமை அதிகமாகிட்டு இருக்குது. இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா பட்டியலின மக்கள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் இவர்களுக்கு எதிரான கொடுமை தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னு புள்ளி விவரம் சொல்லுது. நம்ம என்ன இங்கே பேசிகிட்டு இருக்கோம் பாருங்கள், ஜார்க்கண்டை பாருங்கள், அங்கே பாருங்கள், பட்டியலின மக்களுக்கும் பழங்குடியினருக்கும் பிஜேபி துன்பத்தை இழைக்குது, பிஜேபி துன்பத்தை இழைக்குது. நீங்கள் பண்ணுறது என்ன? நீங்கள் தானே சமூக நீதி அரசு. சரி, இந்த பிரச்சனை வந்து இப்போ உச்சநீதிமன்றம் போகுமானா உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு ஒன்று போட்டாங்க. ஆனால் நமக்கு தெரிஞ்சு உச்சநீதிமன்றத்தை இந்த வழக்கு முடிஞ்சு வரத்துக்கெல்லாம் முடிஞ்சிடும், அது எலெக்ஷன்லாம் முடிஞ்சிடும், நமக்கு ஒன்றும் அது நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த SC/ST ஆக்டை அங்கேருந்து பணத்தை எடுக்கிறாங்களே, ஏன் வந்து பொது நிதியிலேருந்து எடுக்கலாம்? நீங்கள் கேட்கலாம், பொது நிதியில் எங்கெங்கே காசு இருக்குதுன்னு. சரி, பத்திரப்பதிவுத்துறை நிறைய எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது, நீ அதிலிருந்து எடுத்து பண்ண வேண்டியதானே. இன்றைக்கி வந்து பல கல்வி அன்பில் மகேஷ் துறை பார்த்தீங்கன்னா பல இடத்துல பார்த்தீங்கன்னா கட்டடமே இல்லை. ஆனால் சிஎம் சொல்கிறாரு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறார். அப்போ நீங்கள் இந்த பணத்தை, அதாவது மேம்பாலம் நிறையா கட்டிகிட்டு இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. மேம்பாலம் அதை திறந்தார், 60 கோடி மதிப்பீட்டில் மத்திய கைலாசில் திறந்தார், அங்கே பாருங்கள் அங்கே திறந்தார், இந்த ஊரில் திறந்தார், அந்த ஊரில் திறந்தார், இவ்வளவும் திறக்கிறாங்க. இந்த பணம் அப்படிங்கிறது ஏன்னா அதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா அதில் தான் சில இதெல்லாம் பண்ண முடியும், கமிஷன் அடிக்க முடியும். திருவான்மியூர்லேருந்து உத்தண்டி வரைக்கும் 700 கோடி ரூபா சாலை அமைக்கிறேன்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் இது நிறுத்தப்பட்டது. அழகர் கோயிலில் 107 கோடி ரூபா ஃபண்டு இருக்கணும், 67 கோடி தான் இருக்குது. மிச்ச பணம் எங்கப்பா? தெய்வ குத்தம் ஆயிரும்னு இன்னைக்கு நீதியரசர்கள் சொல்கிறாங்க. சேகர் பாபு பார்த்து கேட்டாங்களா இல்லையா? அப்போ நாட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, பல்லாயிரக்கணக்கான கோடிகள் இங்கே கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றம் கடுமையான கண்டனங்களை கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, செவிலியர்களுக்கு உங்களால் பணம் கொடுக்க முடியலங்கிறீங்க, தூய்மை பணியாளர்களுக்கு பணம் கொடுக்க முடியல, செவிலியர்கள் வேலை செஞ்சதுக்கு பணம் கேட்டால் காசு இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் போறீங்க, மேல்முறையீடு எடுத்துக்கிட்டு போனீங்களா இல்லையா? இப்போ டக்குன்னு ஒரு 5000 ரூபா போடுறீங்களே, இது எப்படி இந்த பணம் வந்தது? இந்த பணத்துடைய பின்புலம் நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் ஏழை மக்களுக்கு காசு கொடுங்க, நடுத்தர மக்களுக்கு காசு கொடுங்க, நமக்கு யாரும் கேள்வி இல்லை. ஆனால் அதை எந்த நிதியிலிருந்து எடுத்து தரீங்க? அப்போ திமுக என்ன நினைக்குதுன்னா, யார் நம்மளை கேள்வி கேட்க போகிறா? நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்க, பட்டியலின மக்கள் திருமாவை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய தேர்தலை எழுதி வச்சுக்கோங்க, பட்டியலின மக்களுடைய வாக்கு திமுக கூட்டணி போகும்னு நினைக்கிறீங்க. வேங்கை வயலில் எந்த ஊருன்னே தெரியலன்னு வச்சுக்கோங்க, சாதாரண ஒரு ஊரில் இருக்காங்க. வேங்கை வயலுங்கிறது அந்த அந்த ஒரு இளைஞருக்கோ அந்த பெண்ணுக்கோ தெரியாது. ஆனால் என்ன யோசிப்பாங்க, என்னப்பா நம்ம ஆளுங்க மேலேயே வழக்கு போடுறாங்க, ஏன் நம்ம ஆளுங்க தொட்டிலேயே மலத்தை கலந்துட்டு நம்ம ஆளுங்க மேலேயே கேஸ் போடுறாங்க அப்படிங்கிற எண்ணம் பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு வருமா வராதான்? மற்றதுக்கெல்லாம் நீட்டி முழங்கக்கூடிய பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் சொல்லக்கூடிய திருமா அவர்கள் இதில் எங்கே போனார்? மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, நல்லா யோசனை பாருங்க. பட்டியலின மக்கள் வாக்கு உழுவுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஏற்கனவே அந்த கோயிலில் ஒரு பையன் வந்தாங்கிறதுக்காக திமுக நிர்வாகி அவரை கட்டி வச்சு அடித்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
பட்டியலின மக்களுக்கான கொடுமை நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே வருகிறது. கண்டமங்கலத்தில் வந்து பட்டியலின மக்கள் அடிக்கிறாங்க, வடகாடுல அடிக்கிறாங்க, எங்களை வந்து கொடிக்கட்ட விட மாட்டுறாங்க, அப்படி விட மாட்டுறாங்க, இப்படி விட மாட்டுறாங்க அப்படின்னு திருமா அவர்கள் நிறைய விஷயத்தை புகார் சொன்னாலும், காவல்துறை மேலே புகார் சொன்னாலும் கடைசியாக அவர் எப்படி என்ன முடிப்பார்? இருந்தாலும் திராவிட மாடல் மறுபடியும் வர வேண்டும், நாங்கள் பாசிச ஆட்சிக்கு எங்களை வந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் ரெண்டு பேரும் ரெட்டை குழல் துப்பாக்கிங்கிற ரேஞ்சுக்கு பேசுகிறாரு. இன்னொரு பக்கம் உங்கள் கட்சி எம்எல்ஏக்களுக்கு நிறைய பேருக்கு திமுக சம்பளம் கொடுத்துட்டு இருக்குது. நீங்கள் அதாவது திருமா அவர்கள் வந்து திமுக விட்டு போகிறேன்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, அவர் மட்டும்தான் இருப்பார் பொழுது. கட்சியிலலாம் எல்லாம் முரட்டு சொல்லுவாங்களே, இவர் தயான இவர் உதயநிதி சொல்கிறாரு முரட்டு அடிமைங்கிறார் எடப்பாடி. இங்கே அதை விட இருக்கும் பொழுது இவர்கள் திமுக அவ்வளோ முட்டு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு மறுபடியும் இந்த தடவை திராவிட முன்னேற்ற கழகத்தை அரியணையில் ஏற்றுவார்கள். இவங்க ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக அடுத்தடுத்த ஆண்டு அறிவிப்புகளை கொடுக்கும். மக்களுக்கெல்லாம் புளிச்சு போச்சுங்க. அட நீட்டு விளக்கு எதுப்பா இதே தானப்பா. கனிமொழி சொல்கிறாங்க, இந்த தடவை வந்து கதாநாயகன் இல்லை கதாநாயகியாக இருக்கும். எது தேர்தல் அறிக்கை கதாநாயகனே நம்ம பார்த்துட்டோம். 505 வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த 505 வாக்குறுதியில் எல்லாத்தையும் சுருட்டி பரனில் வைக்கிறாங்க மக்கள்னு நம்ம சொல்லல, சண்முகம் அவர்கள் சொல்கிறார், கம்யூனிஸ்ட் தோழர். அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி அந்த அதிமுக கூட்டணி பாசிச பாஜக அது தோற்றுரும். இந்த பக்கம் விஜய்கிட்ட பெரிய கட்டமைப்பு இல்லை, நம்மகிட்ட பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, இந்த ஷோ காட்டுறதுக்கெல்லாம் நிறைய ஆளுங்க இருக்காங்க, நிலை வித்வான்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஹிந்து ராம் நமக்காக பேசுகிறாரு, நக்கீரன் கோபால் பேசுகிறாரு. இந்த மாதிரி ஒரு ஆட்சியே இல்லைங்க. சிஎம் ஐயோ ஸ்டாலின் உழைக்கிறாரு பாருங்க, உழைச்சிக்கிட்டே இருக்காரு, இதெல்லாம் பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொருளாதார மேதை ஜெயரஞ்சன் அவர் சொல்கிறாரு, கடை வாங்கினா என்ன தப்பு, உங்களுக்கு என்ன கவலை? அப்போ மக்கள் உண்மையிலேயே அந்த பொருளாதார மேதை பேசும்போது ஒருவேளை நமக்கு பிரச்சனை இல்லை பொழுது, மக்கள் என்ன நினைப்பாங்க? தவறான வழிகாட்டுதல் பிரகாரம் இவர்கள் சென்று கொண்டு இருக்கிறார்கள். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கலைஞர் உரிமை தொகை அப்படிங்கிறத நீங்கள் கொடுங்க, யாரும் வேணாங்களா. ஆனால் மின்வாரிய ஊழியர்களுக்கு பற்றாக்குறை, சென்னை பல்கலைக்கழகத்தில் ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு ஃபண்டு கொடுக்க முடியல. சென்னை ஃபண்டு கொடுக்க முடியாமல், ஏன்னா அதுக்கு வந்து பென்ஷன் இல்லை, கொடுக்க முடியல. ஏன்னா அந்த ஃபண்டை எடுத்து வேறு எதுக்கோ செலவு பண்ணிட்டாங்க. நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் அவர்கள் கோர்ட்டில் ஆஜராகணும்னு ஆனந்த் வெங்கடேசன் சொல்லிட்டார். நல்ல வேளை நல்ல நேரம் உதயச்சந்திரன் அவர்களுக்கு ஐஏஎஸ்க்கு அன்னைக்குன்னு பார்த்து ஆனந்த் வெங்கடேசன் லீவு. அவசர அவசரமாக வேற இதில் இருக்க ஃபண்டை உடைச்சி அவங்களுக்கு பென்ஷன் கொடுத்தாங்க. இதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. பல பல்கலைக்கழகங்களில் ரொம்ப மோசம் நிலைமை மோசமாயிட்டு இருக்கு. கேட்டால் படிங்க படிங்கிறாரு. படிப்பை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பகுதி நேர ஆசிரியர்கள் சுமோட்டோ பாயாவும் பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டுட்டு இருக்காங்க, PhD படிச்சுட்டு. இன்னொரு பக்கம் இடைநிலை ஆசிரியர்கள் குமுறுறாங்க, சென்னையிலேருந்து ஊர்லேருந்து வந்து 8 நாள் ஆச்சு 10 நாள் ஆச்சு துடிச்சிட்டு இருக்கோம்.
இங்கே வந்து தூங்குறதுக்கு இடம் இல்லை, எவ்வளோ கொந்தளிக்கிறாங்க. அவங்கெல்லாம் மகளிர் இல்லையா? டீச்சர்லாம் மகளிர் இல்லையா? தூய்மை பணியாளர்கள் மகளிர் இல்லையா? இந்த பக்கம் வெல்லும் பெண்கள் அப்படின்ட்டு உங்களை வாழ்த்தி பேசுகிறாங்க, உதயநிதி மாதிரி ஒரு ஆளே இல்லைன்னு பேசுகிறாங்க. இதை நீங்கள் வீடியோ போட்டு பெருமையாக பேசுகிறீங்க. பாருங்கள், எல்லா ஊருக்கு போனாலும் அப்பாங்கிறாங்க, நாட்டில் இவ்வளோ கொடுமை நடந்துட்டு இருக்குது, அப்பான்னு கூப்பிட்றாங்க அப்படிங்கிறீங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. இப்போ லேப்டாப் கொடுக்கும் போது கூட நடிகர்களை கூப்பிட்டு வந்து அவங்கள வச்சு தான் லேப்டாப் கொடுக்குறீங்க. முதல்ல கடைசி நேரத்தில் லேப்டாப் கொடுக்குறதே தப்பு. அதுவும் +2க்கு கொடுக்காம நீங்கள் காலேஜுக்கு கொடுக்கறதுக்கு உங்கள் உள்நோக்கம் என்ன? இன்னொரு பக்கம் உரிமை தொகை கொடுக்கறத பற்றி திருமா அவர்கள் கருத்து சொல்கிறார். இவரெல்லாம் கருத்து சொல்லாமே இருக்கலாம். இது வந்து தேர்தலுக்காக இல்லையா? ஊருக்கே தெரியும் தேர்தலுக்காக. என்னதான் பண்ணி ஏன் திருமா அவர்கள் இப்படி ஆகிட்டாரு பார்த்துட்டு இருக்க மக்கள் சொல்லுங்க, ஐயோ ஒரு அளவுக்கு பண்ணலாம். நமக்கு உண்மையில சில இதெல்லாம் சிரிப்பாக இருக்குது. எப்படி இருந்த திருமா ஏன் இப்படி ஆகிட்டாரு? அந்த ராஜீவ்காந்தின்னு ஒரு வழக்கறிஞர் அடிச்சார்ல, அப்பலேருந்தே மக்களுக்கு மரியாதை போச்சு. சரியா அடிக்கலன்னு வேற ஒரு வீடியோ போட்டார் தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் என்ன பேச்சு? இதை திருமா அவர்களுக்கு வந்து பிரச்சனை பண்ண வச்சுன்னா ராஜீவ்காந்திக்கும் திருமா அவருக்கும் பிரச்சனை. டக்குன்னு திருமா அவர்கள் பின்னாடி SC/ST act வருது. மற்ற சமூக மக்கள் எப்படிங்க பார்ப்பாங்க? உங்களுக்கும் ராஜீவ்காந்தியின் வழக்கறிஞருக்கும் சண்டை, வீடியோலாம் இருக்குது, ஓடி ஓடி போய் அடிக்கிறீங்க. நீதிமன்றத்தில் திருமாவர்களுக்கு பின்னாடி SC/ST act வந்ததுன்னா, ஓ அப்போ மற்ற சமூகத்தினரை வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணால் SC/ST ஆக்டை வச்சு நீங்கள் உள்ளே மிரட்டுவீங்க. அந்த ஆக்டே கூடாதுன்னு தான் ஐயா ராமதாஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காரு. பெரும்பாலானவங்க இல்லைங்க அந்த ஆக்ட் வேணும், பட்டியலின மக்களுக்கு கொடுமைகள் நடந்துட்டு இருக்குன்னு அவங்களுக்கு சப்போர்ட்டாக நம்மளாம் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள்லாம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயத்தில் வெளி வெகுஜன மக்கள் சொல்கிறது உண்மையாயிருமே. மற்ற சமூக மக்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இதை வச்சு மிரட்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்கிற மாதிரி தானே பேசுறீங்க. இன்னைக்கு உங்கள் திருமாவர்களை பற்றி பேசினா கீழே பாருங்க, அது கட்சியே இல்லைங்க, கட்ட பஞ்சாயத்து என்னென்னமோ பேசுகிறாங்க. திமுகவும் பண்ணுறாங்க, அதிமுகவும் பண்ணுறாங்க, மற்ற கட்சியெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் உங்கள் கட்சி மேலே மட்டும் இவ்வளோ பெரிய ஒரு பழியை வந்து, பழினா அது நீங்கள் பண்ணுறதுனால தானே சொல்கிறாங்க மக்கள். கட்சிக்காரங்களை கண்ட்ரோல் பண்ணணும்ல. மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த உரிமை தொகை அப்படிங்கிறது கொடுங்க. ஆனால் மறுபடியும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இவர் என்னமோ நினச்சிட்டு இருக்காரு 5000 ரூபா போட்டால் ஓட்டு கிடச்சிரும்னு. அதாவது சொத்து வரி உயர்வு, மின் கட்டணம் உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், கடந்த காலத்தில் எவ்வளோ மின் கட்டணம் பண்ணீங்க, இப்போ எவ்வளோ மின் கட்டணம் பண்ணிட்டு இருக்கீங்க? அப்போ இந்த பக்கம் கொடுக்குறது, அது பக்கம் ஒரு பக்கம் டாஸ்மார்க்லேருந்து வேறு எடுக்கிறீங்க, டாஸ்மார்க் இன்னும் அதிகப்படுத்துறீங்க, டார்கெட் வச்சு விற்கிறீங்க. ஒரு இடத்துல வந்து இது டாஸ்மாக்கை மூடுறாங்கிறீங்க, பக்கத்து கடையில் பார்த்தா அங்கே டார்கெட் அமைச்சு பல பல கோடி இதை விட அதிகமாக வசூலாகுது. இதெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது. கேட்டால் இது சமூக நீதிக்கான ஆட்சி. திமுக மட்டும் வராமல் இது எந்த கட்சி வந்தாலும் சரி, அது பிஜேபி ஆட்சி தாங்கிறீங்க. மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், ஒரு சரியான முடிவை எடுப்பார்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.